எல்லாம் செயல் கூடும், எல்லாம் செயல் கூடும். என் ஆணை அம்பலத்தே எல்லாம் செயல் கூடும். என் ஆணை அம்பலத்தே.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஆன்மநேய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய ஆன்மநேய வந்தனங்களை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு சன்மார்க்க குறிப்புகளில் கரண ஒழுக்கத்தில் பெருமானார் மனதை சிற்சபை என்னும் அறிவாக்கிருதி ஆக்கல், அதன் பூர்வத்தில் புருவ மத்தியில் நிற்கச் செய்தல் அப்படின்னா என்னம்மா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதை பற்றி விசாரம் செய்யலாம். அதாவது மனம் என்பது மாயையின் வயப்பட்டது, உணர்ச்சி வயப்பட்டது. அதை சிற்சபையின் கண் நிறுத்தணும் அப்படின்னா, சிற்சபை என்பது ஆன்மா இருக்கும் இடம். அப்போது இந்த மன அறிவு என்பது மாயையின் வயப்பட்டு நம்ம கீழ்நோக்கி தான் இழுத்து போகும். அப்போது அதை நம்ம சிற்சபையின் கண் நிறுத்தும்போது ஆன்ம வயப்பட்டு ஆன்ம அறிவு வேலை செய்யும். அதாவது சிற்சபை என்னும் அறிவாக்கிருதி ஆக்கல் அப்படின்னா ஆன்ம அறிவாக மன அறிவை மாற்றிக்கணும். அதாவது ஆன்ம அறிவை சார்ந்து மனம் இயங்குற மாதிரி நம்ம செய்யணும் அப்படின்னு தான் சொல்கிறாரு. அந்த ஆன்மா சிற்சபையில் இருக்குது. அது எங்கே இருக்குன்னா உச்சிக்கு கீழே உள்நாக்குக்கு மேலே ஜோதி வடிவில் இருக்குது. அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் சிற்சபைக்குள்ளே இருக்கார் ஜோதி வடிவில். ஆனால் அந்த சிற்சபைக்கு இந்த புருவ மத்தி இந்த ஆக்ஞா சக்கரம் நெருங்கிய தொடர்பில் இருக்குது. அதனால் மனசை நம்ம இந்த புருவ மத்தியில் நிறுத்தும்போது அது அந்த சிற்சபை வரைக்கும் சிக்னல் கிடைக்கும் நமக்கு. இதன் பூர்வத்தில் புருவ மத்திக்கு நடுவில் நிறுத்த வேண்டும் சொல்கிறாரு மனதை.
இப்போ மன அறிவு அப்படின்றது வந்து நம்ம உணர்ச்சி வயப்பட்டது, ஐம்புலன்களுக்கு கட்டுப்பட்டது அது. ஆனால் ஆன்ம அறிவு அப்படின்னும்போது அது வந்து அருளறிவு. அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அந்த இடத்துல இருக்கிறதுனால சிற்சபையில் ஆன்மாவுக்குள்ள ஜோதி வடிவில் இருக்கிறாரு. அதனால் அந்த அருள் அறிவு நம்முடைய மனதை கட்டுப்படுத்த வேண்டும். அப்போ தான் வந்து துர்விஷயங்களை பற்றாதிருத்தல், துர்விஷயங்களை பற்றாது இருக்கும். நம்ம வந்து மனம் துர்விஷயங்களை எல்லாம் நாடும் மாயையின் வயப்பட்டு. ஆனால் நம்ம ஆன்ம அறிவானது அதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு துர்விஷயங்களை பற்ற விடாது. ஜீவதோஷம் விசாரியாதிருத்தல், அதாவது பிறர் குற்றங்களை நம்ம எண்ணி பார்க்கக்கூடாது, மற்றவங்க கிட்ட குற்றம் கண்டுபிடிக்கக்கூடாது. நம்முடைய ராகாதிகளை நீக்கி இயற்கை சத்துவமயமாதல் அப்படின்னா நமக்கு ஆன்மாவுடைய அறிவானது இயற்கை சத்துவ குணம் கருணைமயமானது. ஆனால் இந்த ராகாதிகள் அப்படின்றது வந்து கோபம், பொறாமை, பேராசை, வஞ்சகம் இதெல்லாம் வந்து அந்த ஆன்ம அறிவை மறைச்சிடுது, கருணையை மறைச்சிடுது நம்மக்கிட்ட இருந்து. அதனால இந்த ராகாதிகளை நீக்கி இயற்கை சத்துவ மயமாதல், அப்போ வந்து கருணை மயமாகணும், அதுதான் சொல்றாரு. அப்போ பிறர் குற்றம் விசாரியாதிருக்கணும், தன்னை மதியாதிருத்தல், அதாவது நான் செய்கிறேன் அப்படின்ற உணர்வு இல்லாமல் தான் செய்கின்றான், என்னை கருவியாக்கி தான் செய்கின்றான், ஆண்டவர் தான், திருவருள் தான் எல்லாத்தையும் நடத்துது அப்படின்னு நம்ம திருவருளையே நாடி நிற்கணும். நான் செய்கிறேன்ற அந்த அகம்பாவம், அகங்காரம் நமக்குள்ளே இருக்கக்கூடாது. தனது தத்துவங்களை அக்கிரமத்தில் செல்லாமல் கண்டித்தல் அப்படின்னா, அதாவது புலன் வயப்பட்டு விருப்பப்படியெல்லாம் சாப்பிட்றது, விருப்பப்படியெல்லாம் வந்து உறவு கொள்வது, விருப்பப்படியெல்லாம் மனம் போன போக்கில் தீய செயல்களில் ஈடுபடுறது, இதெல்லாம் வந்து தத்துவங்களை கண்டிக்கணும். கண்டித்து நம்மளுடைய ஆன்மாவுடைய கண்ட்ரோலில் வைக்கணும் அப்படின்றாரு. அப்போது இதில் இந்த கரண ஒழுக்கம்ன்றது என்னென்னா மனம், புத்தி, சித்தம், அகங்காரம், இந்த நாலும் அந்த கரணங்கள்னு சொல்லுவாங்க. இந்த நாலுத்தையும் நம்ம கண்ட்ரோலில் வைக்கணும், ஆன்ம அறிவு கண்ட்ரோலில் வைக்கணும். அப்போ அறிவு அப்படின்றது வந்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் சிற்சபையில் சிற்றணுவாக ஆன்மா இருக்குது, அதுக்குள்ளதான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் இருக்கார் ஜோதி வடிவில். அப்போ அந்த ஆன்ம அறிவு வந்து நமக்குள்ள கருணையை வெளிப்படுத்தணும். அப்போது அந்த கருணை வெளிப்பட்டாதான் நம்ம வந்து இயற்கை சத்துவ குணமாக இருக்க முடியும். அதனால் இந்த அந்த கரணங்களை எல்லாம் வந்து அந்த ஆன்ம அறிவோட கண்ட்ரோலுக்குள்ளே வைக்கணும். அறிவு அகவல்ல பிரிவேது இனி உனை பிடித்தனம் உமக்கு நம் அறிவே வடிவெனும் அருட்பெரும் ஜோதி அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லைங்களா? அப்போது அருட்பெரும் ஜோதி நமக்குள்ள ஜோதி வடிவில் இருந்தாலும் நமக்குள்ள அறிவாக இயக்கத்தில் இருக்கார். அப்போ அருள் அறிவாக இருக்காரு. அப்போ அறிவாகத்தான் நமக்குள்ள செயல்பாட்டில் இருக்காரு, இயக்கத்தில் இருக்கிறாரு அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். அதனால தான் நம்ம வந்து நம்முடைய மனதை சிற்சபை என்னும் அறிவாக்கிருதி ஆக்கல் வேண்டும். அறிவாக்கிருதி ஆக்கிட்டோம்னா அந்த ஆன்ம அறிவுக்கு சார்ந்து மனம் இயங்கும். அதுதாங்க இப்போ புரியுதுங்களா? சிற்சபையின் கண் மனதை நிறுத்தணும். மனம் வந்து ஆன்ம அறிவை சார்ந்து இயங்கணும். துர்விஷயங்களை பற்றாமல் இருக்கணும். பிறருடைய குற்றங்களை விசாரியாமல் இருக்கணும். அதே மாதிரி தன்னை மதியாதிருத்தல், நான் தான் செய்கிறேன் அப்படின்ற அகம்பாவம் இருக்கக்கூடாது. அதே மாதிரி நம்முடைய தத்துவங்களை அக்கிரமத்தில் செல்லாது கண்டிக்கணும். பெருமானே சொல்லுவாங்க, ஏய் மனமே மனமெனும் பேய் குரங்கே உன்னை நான் அடக்கிடுவேன் அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி நம்ம வந்து தத்துவங்களை என்ன செய்யணும்னா அக்கிரமத்தில் செல்லாது கண்டித்தல் வேண்டும். இதுதாங்க கரண ஒழுக்கம். அப்போ சிற்சபையின் கண் மனதை நிறுத்தி, அதாவது புருவ மத்தியில் நம்முடைய மனதை நிறுத்தி கொஞ்சம் கொஞ்சமாக ஆன்ம அறிவை சார்ந்து மனம் இயங்குற மாதிரி செய்யறது தான் சிற்சபை என்னும் அறிவாக்கிருதி ஆக்கல் அப்படின்றது புரிஞ்சிக்கணும். தொடர்ந்து நம்ம மனதை சிற்சபையில் நிறுத்தினாலே போதும். அந்த மனம் போன போக்கில் நம்ம நடக்க மாட்டோம். அப்போ அந்த மனம் வந்து அருளறிவை சார்ந்து அது இயங்கும். அதனால் ஆன்ம அறிவை எப்பவுமே விழிப்புணர்வோடு இருக்க செய்யணும். ராகாதிகளை நீக்கிக்கணும். அப்போ அந்த ஆன்மாவனுடைய அந்த அறிவு, அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் நமக்குள்ள அறிவே வடிவாக இருக்கார். அதை உணரணும். உணர்ந்து நம்முடைய மனதை அங்கே நிறுத்தணுங்க. சிற்சபையின் கண் நிறுத்தணுங்க. அதுதாங்க அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. மீண்டும் சந்திப்போம்.
எல்லாம் செயற்கூடும். எல்லாம் செயற்கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் செயற்கூடும் என் ஆணை அம்பலத்தே.